பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சந்திரசேகர் பொன்னிக்கிட்ட கேட்குறாங்க, வேலையெல்லாம் முடிச்சிட்டியாமா அப்படின்னு சொல்லி. முடிச்சிட்டேமாமா அப்படின்னு சொன்னது. அப்போ ஏமா அங்கேயும் எங்கேயும் அலையிற, ஒரு இடத்துல உட்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சக்திக்கு கால் வருது, அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. அப்பா ஸ்பீக்கரில் போடுங்க அப்படின்னு சொல்லி ஸ்பீக்கரில் போடுறாங்க. அந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி பொன்னிக்கு அந்த பொருள் கிடைக்க நம்ம தானடா அரேஞ்ச் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே அதை கேட்டுறாங்க. சக்தி திரு திருன்னு முழிக்கிறாரு, ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ ஜெயா, நீ இதை டேரெக்டாகவே பண்ணியிருக்கலாமே அவளுக்கு, அதுக்கு ஏக்கு இன்டெரக்டாக பண்ண அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. இல்லைம்மா, நான் டேரெக்டாக பண்ணேன்னா பொன்னி வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட மாட்டா, அதனால தான்மா அப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சந்திரசேகர் சொல்கிறாங்க, பொன்னிக்காவும் பண்ணா இதில் என்ன தப்பு இருக்குது, அதெல்லாம் ஜெயா ஒன்றும் கோவப்பட மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மூர்த்தியும் உஷாவும் உசுப்பேத்தி விட்டே இருக்காங்க. பொன்னி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நம்மளுக்காக இவர் இப்படிலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினச்சி. அதுக்கப்புறம் சுந்தரம் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, உஷா எல்லாரும். அப்போ இவன் சக்தி இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பிரச்சனையை நம்ம ரொம்ப பெருசு பண்ணி அந்த பொன்னியை இந்த வீட்டை விட்டு வெளியே தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சுந்தரம் சொல்கிறாரு, நீங்கள் கூட இதை பிரச்சனையில் தலையிடலனாலும் நான் தான் அவளை இந்த வீட்டிலேருந்து வெளியே தள்ளுவேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. இதோட இந்த எபிசோடு முடியுது.